ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் வக்கரப்பட்டு வலிமையாக இருக்கின்றார். அவர் சுபகிரகமாக இருந்து உங்களுடைய ராசியிலே வக்கரமடைந்தால் ராசி என்பது லக்னத்தை போல்தான் ஒன்றாம் வீட்டு பலனை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இயற்கையின் சுபகிரகமாக குரு பகவான் திக்பலம் பெற்று இருப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதே வேளையில் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியை நேரடியாக பார்க்கின்றார். புதன் பார்ப்பதினால் குருவும் புதனும் நேரடியாக சம்பந்தப்படுகின்றார்கள். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிகவும் அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதம் வெற்றியாகும், லாபகரமாகும். எடுக்கின்ற காரியங்கள், முயற்சிகள் அத்தனையும் லட்சுமி கடாட்சத்தில் முடிக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும் என்பது தெளிவு. அதற்கு காரணம் புதனுடைய பார்வை பெரிய அளவிலே உங்களுக்கு பலம் கொடுக்கும். உடன் நாளுக்குரிய சூரியனும் சேர்ந்திருப்பதினால் கோச்சார பலன்கள் புதனாதித்ய யோகமும் சிவராஜ் யோகமும் சேர்ந்து சேர்ந்தே இருக்கின்றது. அதனால் பலவிதமான நன்மைகள் நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆரம்பத்தில் ஒரு நாள் மட்டும் தனுசில் இருக்கின்றார். அந்த ஒரு நாள் மட்டும் ஒன்றும் எட்டும் பரிவர்த்தனை. அன்று மட்டும் அவ்வளவு விசேஷமாக எதுவும் வெற்றி கொள்ள முடியாது. காரணம் ஒன்றும் எட்டும் பரி நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் மறுநாளே மகரத்திற்கு வந்து விடுகின்றார். மகர மகரத்திற்கு வந்து விடுகின்றார். ஒன்பதிலே வீடு கொடுத்த கிரகம் சனியும் சாதகமாக இருக்கின்றது. குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கும் படுவதினால் ஒன்றாம் வீடு பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை கோச்சார கிரகங்கள் மிக தெளிவாக தெரிகின்றது. சொந்த ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி இருந்தால் ஒன்றாம் வீட்டு பலன் நிச்சயமாக பெரிய அளவிலே நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். மாத கடைசியில் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்திலே செல்வார். அப்பொழுது சுக்கிர பகவான் சூரிய சனி பகவானுடன் சேர்க்கை சேர்வார். அப்போது வீடு கொடுத்த கிரகமும் அவரை ஆட்சியாகவும் ஒன்றாகவும் பத்திலே வலிமையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேட தேடித்தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். கிரகங்கள் சாதகமாக இருப்பதே அதற்கு காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஏழிலே இருந்து ராசியும் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானையும் பார்வை செய்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் மூன்றிலே நீசமடைந்தாலும் அவர் நீச பங்கமாக இருக்கின்றார். இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைகின்றார் என்று சற்று பலக்குறைவுதான். ஆனால் பலக்குறைவாக இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் தனக்கு ஒன்பதிலேயும் குருவினுடைய பார்வை ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு கிடைப்பதினால், தனகா தனாதிபதிக்கு தனகாரனுடைய பார்வை கிடைப்பதினால் ரெண்டாம் வீடு ஏதோ ஒரு வகையில் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தான் வீட்டிலிருந்து ஆறில் மறைந்ததினால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் சர்ச்சைகளும் தேவையற்ற உழைப்பும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வீணாக போனாலும் குருவினுடைய பார்வையால் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நம்பலாம். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனவரவு, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் பெருகும். ஒரு சில கடன்களும் வரலாம். காரணம், வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் நீசமடை நீசபங்கம் அடைந்தாலும் நீசம் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்களால் முடிக்க முடியாத பலவிதமான விஷயங்கள் உங்கள் அறிவாலும் புத்திசாலித்தனத்தாலும் புத்திசாரி சாதுரியத்தாலும் தெய்வ கடாட்சத்தினாலும் நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் சாதிப்பீர்கள். அதற்கு முக்கியமாக குரு பகவானுடைய பார்வை புதனுக்கு கிடைப்பதும் நாளுக்குடைய சூரியனுடைய சேர்க்கை சேர்ந்து புதனாதித்ய யோகமும் சிவராஜ யோகமும் சேர்ந்திருப்பதினால் நிச்சயமாக இந்த இரண்டாம் வீட்டின் மூலமாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய வளர்ச்சியும் லாபங்களும் தனப்பிராப்தி, குறிப்பாக பணமும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. அந்த பணத்திற்கு ஏற்றாற்போல் அதிகமான செலவுகளும் வரும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதற்கு முக்கியமான பல காரணங்களில் ஒரு காரணம், வீடு கொடுத்த செவ்வாய் தான் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை, அதாவது கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் பார்வையாக தான் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் வர வரவுக்கு மீறி செலவுகள் ஆகும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். ரிஷபராசிக்கு மூன்று கூடியவர் கடகம், அவர் நாள் கிரகம். அங்கே ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் நீசமம் அடைந்து நீசபங்கம் அடைந்திருக்கின்றார். நீசபங்கம் அடைந்ததற்கு காரணம் அவர் சனியினுடைய சாரத்தை வாங்கியிருப்பதனால் நீசபங்க யோகம் அடைகின்றார். அதற்கு அடிப்படை காரணம் சனியினுடைய வீட்டில்தான் செவ்வாய் உச்சமடைவார். உச்சராசிநாதனுடைய சாரத்தை வாங்கியிருப்பதால் அவர் பலமடைகின்றார். அது மட்டுமில்லாமல் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதிலே இருப்பார். ராசிநாதனுடைய பார்வையை நேரடியாக வாங்குவதனால் மூன்றாம் வீடு பலமடைகின்றது. அதனால் ஒரு வகையில் பிருகுமங்கல யோகமும் உண்டாகிறது. அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தாலும் பார்த்து கொண்டாலும் அந்த யோகத்தினுடைய பலன்கள் அதனுடைய சாயல் தெரியும். ஆக இந்த கோச்சாரத்தில் இந்த யோகமும் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். அதனால் மூன்றாம் இட பலத்தால் இளைய சகோதர சகோதரியுடைய முழு அளவுக்கு அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ஆனாலும் அவர் நீசமடைந்திருப்பதினால் அவர்களால் உங்களுக்கு சுபவிரயங்கள் உருவாகலாம், பயணங்கள் உருவாகலாம். அந்த பயணங்கள் மூலமாக பலவிதமான வெற்றிகளும் லாபங்களும் உண்டாகலாம். புதிய நண்பர்களுடைய வருகையும் வெளியூர் பயணங்களும் வெளிநாட்டு பயணங்களும் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் உண்டாகலாம். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களும் கலைத்துறையில் இருப்பவர்களும் பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி தங்களுடைய பயணங்களை அமைத்துக் கொள்ளலாம் என்பது தெளிவு. ஆக ஏதோ ஒரு வகையில் மூன்றாம் இடம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். அது நண்பர்களோ உடன் பிறந்தவர்களோ ஏதோ ஒரு வகையில் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு நான்கு கூடியவர் சூரிய பகவானாகின்றார். அவர் ஆரம்பத்திலே நான்கிலே தான் வீட்டிற்கு நான்கிலும் ராசிக்கு ஏழிலும் இருந்து வலிமை அடைகின்றார். குரு பகவானுடைய பார்வையும் உடன் புதனும் இருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். குறிப்பாக உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி நன்மைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயாருடைய கனவுகளும் ஆசைகளும் பூர்த்தியாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியிலும் அற்புதமாக படிக்கலாம். காரணம், ரெண்டு ஐந்து கூடிய புதன் பகவான் உடன் நாலு கூடிய சூரியன் சேர்க்கை பெற்று குரு பகவானுடைய பார்வையால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும் என்பது தெளிவு. பலருக்கு இடப்பெயர்ச்சிகள் ஏற்படும். அதற்கு காரணம் ஈடு கொடுத்த கிரகம் நீசம் நீசபங்கம் அடைந்தாலும் நீசமாக இருப்பதினால் குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ ஏற்படலாம். பலருக்கு பூமி சம்பந்தமான தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய லாபங்களும் வெற்றிகளும் பெரிய அதிர்ஷ்டங்களும் கை கொடுக்கலாம் என்பது தெளிவு. பதினைஞ்சாம் தேதி அன்று நாளிலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்திலே வருவார். அதாவது தான் வீட்டிற்கு ஐந்திலே வருவார், ராசிக்கு அவர் எட்டிலே வருவார். அவர் எட்டிலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது என்பது தெளிவு. நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் உட்பட வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற சுபவீரியங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். அவர் ஏழிலே இருக்கின்றார். உடன் நாலு கூடிய சுக்கிரனுடனும் குரு பார்வை, நாலு கூடிய சூரியனுடனும் குரு பகவானுடைய பார்வையுடனும் ஐந்திலே கேது பகவான் ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். இதில் குரு பகவான் ஐந்தாம் வீட்டையும் ஐந்தில் இருக்கக்கூடிய கேதுவையும் பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனையும் சேர்த்து பார்ப்பதினால் ஐந்தாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஐந்திலே கேது இருந்தாலும் குரு பகவான் பார்வை வலிமையாக இருப்பதினாலும் நிச்சயமாக ராகு பகவானுடைய பார்வையும் அதற்கு கை கொடுக்கும். பலர் இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியத்திற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. பல பெண்கள் கருத்தரிக்கலாம். பலர் தந்தையாகக்கூடிய வாய்ப்புகளும் பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பிள்ளைகளும் நிச்சயமாக அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி சென்று செல்லலாம். படிப்புக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் பிள்ளைகளுக்காக பலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் நிச்சயமாக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக அவர்கள் வாழ்வு வளமடையும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் மெதுவாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதற்குண்டான ஒளியும் உங்கள் மனதில் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் எட்டிலேயும் மறுநாள் அவர் ஒன்பதிலே செல்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் ராசிநாதன் வாங்குவதினால் தான் வீட்டிற்கு அவர் நாளிலே சென்று ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாயினுடைய பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுபவீரியங்களோ அல்லது தசாபுத்தி சரியில்லை என்றால் வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஆறாம் வீட்டின் மூலமாக வருகின்ற கேடு கெடுதிக்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் மூன்றிலே நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். ஏழில் இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் குரு பகவானுடைய பார்வையோடு இருப்பதினால் ஏழாம் வீடு ஒரு வகையில் வலிமை அடைகின்றது. ராசிநாதனுக்கும் ஏழாம் வீட்டு அதிபதி நேரடியாக பார்வை இருப்பதினால் கணவன் மனைக்குள் சந்தோஷம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வது, அன்போடும் அரவணைப்போடு இருப்பது, திருமணமாகாது இருக்கின்றவர்களுக்கு திருமண முயற்சிகள் வெற்றி, பயணங்கள், ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா, கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் அல்லது வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு என்று பலவிதமான நன்மைகள் வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. அவர் நீசமடைந்தாலும் சுக்கிர பகவானுடைய பார்வையால் பலவிதமான நன்மைகளும் பயணங்களும் கட்டாயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஷபராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவானாகின்றார். அவர் தான் வீட்டிலிருந்து ஆறிலே மறைந்து உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் எட்டாம் வீட்டு பலன்கள் பெரிய அளவிற்கு உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களையும் தராது என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு போட்டியோ போராமையோ எதிர்ப்புகளோ இருந்தால் அது மறைமுகமாக இருக்குமே தவிர நேரடியாக உங்களை கட்டாயம் தாக்காது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் தான் வீட்டிலிருந்து ரெண்டிலே ஆட்சி பலமாக இருக்கின்றார். மிகவும் வலிமையாகவும் மூலத்திரிகுணமும் இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலே வருவார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். ஆனால் ஒன்பதாம் இடம் மிகவும் வலிமை அடைகின்றது. ஒன்பதாம் வீட்டை குறிக்கக்கூடிய சூரியனுக்கும் ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் பிறகும் அவர் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரிப்பதினால் ஒன்பதாம் வீடு மிகவும் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதிர்ஷ்டம், பொருளாதாரம், வெற்றி, லட்சுமி கடாட்சம், தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் லாபம், பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், புனித யாத்திரை என்று பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக உண்டு. அதற்கு முழு காரணம் ஒன்பதாம் வீட்டிலே ராசிநாதன் இருந்து அவருக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதும், ஒன்பது கூடையவர் சாதகமாகவும் ஒன்பதை குறிக்கக்கூடிய சூரியனுக்கும் குரு பார்வை விழுவதே அதற்கு முக்கிய கிரக காரணங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் சனி பகவான். அவர் ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கின்றார். ஆனால் தொழிலதிபர்கள், சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தனது வளர்ச்சி பாதையில் கட்டாயம் வெற்றி கொடியை கட்டாயம் நாட்டலாம். பலருக்கு பணியில் இருப்பவர்கள் மட்டும் தனது கவனமாக தனது பணியை செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒரு சிலருக்கு சிக்கல்கள் வரும். தொழிலதிபர்கள் வேறு, வேலை செய்கின்றவர்கள் வேறு. தொழில தொழில் செய்கின்றவர்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், சனி பகவான் நீச்சமடைந்து எட்டாம் பார்வையாக பத்தாம் பத்தாம் வீட்டையும் பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பதினால் சக ஊழியர்களுடைய சங்கடங்கள், முதலாளிகளுடைய மேலதிகாரிகளுடைய அழுத்தங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். நேரடியாகவும் மறைமுகமோ எதிர்ப்புகளும் மறைமுகமான போராமைகளும் இருக்கும் என்பதால் மிக மிக கவனமாக நீங்கள் பணியில் கவனம் செய்ய வேண்டும். தொழிலதிபர்கள் தனது நிறுவனங்களில் தவறு செய்ய தவறு நடக்காமல் இருப்பதற்கு நேரடி கட்டுப்பாட்டில் தனது கவனத்தை செலுத்த வேண்டும். அவர்கள் நிலைமை வேறு, வேலை செய்கின்றவருடைய நிலைமை வேறு என்பதைத்தான் இப்படி விளக்கமாக சொன்னோம். ஆனால் தொழிலாளி வேலை செய்கின்றவர்கள் தனது முழு கவனத்துடன் நேர்மையுடன் தனது தொழிலை பார்க்க வேண்டும். தொழில் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடமாற்றங்களும் பலருக்கு பதவி உயர்வுகளும் வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அந்த இடமாற்றங்கள் வந்தால் நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அது எதிர்காலத்திற்கு பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய வகையிலே அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடவர் குரு பகவான் பதினொன்றிலே ராகு இருக்கின்றார். பதினொன்று கூடியவர் உங்களுடைய ராசியிலே மிகவும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் எடுத்த காரியங்கள் பெரிய அளவிலே முயற்சி அடைவீர்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் இந்த மாதம் சேர்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியாக அமையவில்லை என்றால் ராகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் திருமணத்தை வெற்றிகரமாக நடத்தி வைப்பார். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்வார். ஏதோ ஒரு வகையில் வெற்றியும் லாபங்களும் உங்களை அணுகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்வார் என்பதையும் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய், அவர் மூன்றிலே நீச பங்கமாக இருக்கின்றார். உங்களுக்கு பயணங்களும் உண்டு, தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் சுப விரயங்களும் உண்டு. அது சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயங்களாக இருக்கும். ஆனால் தேவையில்லாத பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது என்றே பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும்.
ஆக ரிஷப ராசிக்கு இந்த மாதம் யோகமான மாதமாகும், வெற்றி மாதமாகும். ஒரு சில சாதனைகள் செய்யக்கூடிய வகையிலும் அமையும். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் கூட மிகப்பெரிய அளவில் சங்கடங்கள் இருக்காது என்பதுதான் அதனுடைய உண்மையான விஷயங்களாகும். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்கள் குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு சென்று வருவதும், மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வருவதும், காலையோ மாலையோ வீட்டில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும், வெள்ளிக்கிழமைகளில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி தருவதும் நல்ல பலன்களை கட்டாயம் தரும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.